வாங்க இன்றைக்கி டேஸ்ட்டான செட்டிநாடு சிக்கன் வறுவல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு 3 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்திக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, 3 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் பெருசாக பச்சை மிளகாய் வந்தால் 2 கூட எடுத்துக்கலாம். நான் சின்னதாக இருக்கனால 3 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் பாருங்கள், கொஞ்சம் கலர் மாறி இந்த அளவுக்கு வதங்கி வரணும். கொஞ்சம் லைட் ப்ரௌன் கலரில் வதங்கி வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம ஒரு தக்காளியை பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம், அதை சேர்த்திக்கலாம். தக்காளி சேர்த்துனதுக்கப்புறமா நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம், பச்சை வாசம் போகிற அளவுக்கு. இப்போ நல்லா வதங்கிருச்சு. பார்த்திங்கன்னா தெரியும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் வந்து நம்ம வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் மட்டும் மிளகாத்தூள் போதும். நம்ம எல்லாத்தையும் வறுத்து அரைச்சி சேர்க்க போகிறோம். அதனால் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிட்டதுக்கப்புறமா 3/4 கிலோ அளவுக்கு சிக்கனை கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம், அதை சேர்த்திக்கலாம். நல்லா பச்சை வாசம் போக வதங்கிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க சிக்கனை சேர்த்திக்கலாம். சிக்கனை சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா தெரியும், இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும், மூடி வச்சுக்கலாம். இப்போ வறுக்கிறதுக்காக அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியா, கொத்தமல்லி விதை, அப்புறம் வந்து 3 வரமிளகாய், பட்டை, கிராம்பு, 3 ஏலக்காய், அன்னாச்சிப்பூ சின்ன துண்டு, இதெல்லாம் சேர்த்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். வாசம் வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம், கறிக்கிடக்கூடாது. வாசம் வர அளவுக்கு வறுத்தா போதும். நல்லா மூக்கு வாசம் அப்படி வருங்க. நல்லா இதை ஆற வச்சுக்கலாம். இப்போ சிக்கனை திறந்து பார்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா தண்ணி விட்டு வந்திருக்கு. நம்ம மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருந்தோம். பார்த்திங்கன்னா சிக்கன் நல்லா தண்ணி விட்டு சுருண்டு வந்திருக்கு. இதை கிளறி விட்டுக்கலாம். இது நல்லா கிளறி விட்டதுக்கப்புறமா இதில் வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். ஆல்ரெடி சிக்கன் தண்ணி விட்டுருக்கு. வேகிறதுக்காக ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். இதே போதும். இப்போ சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்திட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இதையும் நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். சிக்கன் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ இதை நல்லா மூடி வச்சுக்கலாம் திரும்பவும். இப்போ வந்து இதெல்லாம் நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து அரைச்சிட்டு வந்துக்கலாம். இப்போ சிக்கன் பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் ஆயிருக்கு. பார்த்திங்கன்னா பாதி தண்ணி சுண்டி நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வெந்திருக்கு. இப்போ கிளறி விட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பவுடரை சேர்த்திக்கலாம். நீங்கள் சிக்கன் கூட குறைய எடுக்கும்போது இந்த அளவுகளை கொஞ்சம் முன்ன பின்ன சேர்த்திக்கலாங்க. நான் முக்கால் கிலோ சிக்கனுக்கு இந்த அளவு சொல்லியிருக்கேன். இந்த பவுடரை சேர்த்தி நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். செம்ம வாசம் வரும். ஏன்னா ரொம்ப வந்து அந்த நம்ம ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி சேர்க்கும்போது ரொம்ப வாசமாக இருக்குங்க. நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டு ஒரு 5 நிமிஷம் அடுப்பில் வச்சுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்திருக்கு. நம்ம சேர்த்திருக்க இந்த மசாலா ஐட்டம்ஸ்லாம் சேர்த்தும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க அந்த செட்டிநாடு சிக்கன். அப்புறம் நல்லா கொத்தமல்லி தழை சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா அவ்வளோதாங்க, செட்டிநாடு சிக்கன் வறுவல்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. ரசம் சாதத்துக்குலாம் வச்சுட்டு தொட்டு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.